அடுத்த வருஷம் தேர்தல் வரப்போகுதில்ல. நம்ம ஸ்டாலின் மேசைக்கு 4 அதிரடி ரிப்போர்ட் போயிருக்கு. என்னன்னு தெரிஞ்சா ஷாக் ஆகிடுவீங்க. நம்ம தமிழ்நாடு திட்டக்குழு முதல்வர் ஸ்டாலின் கிட்ட ஜூலை 7ஆம் தேதி 4 முக்கியமான அறிக்கைகளை கொடுத்திருக்கு. தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிறதால இந்த ரிப்போர்ட்டுகள் இப்போ பேசு பொருளாகி இருக்கு. பழைய சுரங்கங்களை எப்படி திரும்ப பயன்படுத்தலாம், நகரங்கள் ஏன் சூடாகுது, நம்ம குழந்தைகளோட ஊட்டச்சத்து பத்தி, அப்புறம் சின்ன நகரங்களை எப்படி இயற்கையோட இணைக்கலாம்னு 4 விஷயங்கள்ல கவனம் செலுத்தியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சுரங்கங்களை மறுபடி செயல்படுத்துறது மூலமா வருமானத்தை பெருக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நகரங்கள்ல போக்குவரத்து அதிகமாறதாலையும் மரம் வெட்டுறதாலையும் எப்படி சூடாகுதுன்னும் அதனால மக்களுக்கும் சுற்றுச்சூழல் எப்படி பாதிக்குதுன்னும் ரிப்போர்ட் சொல்லுது. அதே போல குழந்தைகளோட ஊட்டச்சத்து குறைபாட்டை சரி செய்யவும் சின்ன நகரங்கள்ல மரங்கள் நட்டு எரிகளை உருவாக்குறது மூலமா எப்படி சுற்றுச்சூழலை பாதுகாக்கலாம்னு சுவாரஸ்யமான தீர்வுகள் கொடுத்திருக்கிறாங்க. இந்த பரிந்துரைகள் எல்லாம் சீக்கிரமே அமலுக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. இது தமிழ்நாட்டின் எதிர்காலத்துக்கு ரொம்பவே முக்கியம். உங்க பகுதியில இந்த மாற்றங்கள் வந்தா எப்படி இருக்கும்? கமெண்ட்ல சொல்லுங்க.